Hello friends, welcome to our channel. இன்றைக்கி ஸ்கூல் போகிற குட்டீஸ்க்கு யூஸ் ஆகிற மாதிரி சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இது கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸ்கூல்லலாம் இப்போ யூனிஃபார்ம் கொடுத்துட்றாங்க. இன்கேஸ் நீங்கள் வாங்கி ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதில் நிறைய டஸ்ட் இருக்கும். எனக்கு இந்த பழக்கம் இருக்குது, புதுசாக ஒரு ட்ரெஸ் எடுத்தால் அதை வந்து துவைச்சி வாஷ் பண்ணி காய வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து எனக்கு ரொம்ப நாள் பழக்கம். அண்ட் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட மிஷின் இருந்தாலும் சரி, நீங்கள் ஷாப்ஸில் கொடுத்து தைச்சு தான் வாங்குனீங்க அப்படின்னா பரவாயில்ல. பட் வந்து பல்காக அவங்க ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டிச்சஸ்லாம் கொஞ்சம் லூஸாக தான் போட்டிருப்பாங்க. அதாவது பெரிய ஸ்டிச்சாக தான் போட்டிருப்பாங்க. சட்டுன்னு பிரிஞ்சு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்ககிட்ட மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஷாப்ஸில் கொடுத்து கூட நீங்கள் ஒரு ஸ்டிச் போட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக அவங்க யூஸ் பண்ண போகிறது. அதுவும் இல்லாமல் பாய் கிட்ஸ் சொல்லவே வேண்டாம், ரொம்பவே விளையாடுறது துரு துருன்னு இருப்பாங்க. ஸோ அங்கே ஏறுறது இறங்குறதுலாம் இருக்கும். ஸோ ஸ்டிச்சஸ் பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறது நல்லது. அதுவும் வந்து முக்கியமாக இந்த உட்கார்ற சைடு பின்னாடி அந்த இடத்துலலாம் நல்லா ஸ்டிச் போட்டு வச்சுக்கோங்க. எல்கேஜி இப்போ தான் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களோட பொருள் எல்லாத்துலேயும் நேம் லேபிள் பண்ண சொல்லியிருப்பாங்க. பட் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு ஒன் வீக் இது நம்ம பொருள்னு கன்ஃபார்ம் ஆகிறதுக்காக நேம் வந்து ஸ்டிக் பண்ணியே கொடுக்குறேன். ஏன்னா தம்பி வந்து ஸ்கூலுக்கு வேனில் தான் போகிறான், நம்மளுக்கும் மேம்க்கு வந்து சீக்கிரம் கான்டாக்டே இருக்காது. ஸோ எதுனாலும் தம்பி தான் சொல்லணும், அவன் தான் தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து நான் நேம் எல்லாத்துலேயுமே ஸ்டிக் பண்ணி கொடுத்துருவேன். இன்கேஸ் நீங்கள் வந்து டெய்லியும் கூட்டிகிட்டு போய் தான் விடுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் மேம்க்கு வந்து ஒரு கான்டாக்ட் இருக்கும், நீங்கள் சொல்லிக்கலாம். பட் வேன் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களோட திங்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து நேம் வந்து லேபிள் பண்ணிக்கோங்க. அண்ட் பேக் வாங்கும்போதும் ஒரு டிப் சொல்கிறேன். நீங்கள் வந்து பெரிய பெரிய ஷாப்ஸ், மால்ஸ் அங்கெல்லாம் வாங்குறதுக்கு பேகுக்குன்னே ஒரு ஷாப் வச்சுருப்பாங்க இல்லையா, பேகுக்குன்னே ஒரு கடை, அந்த கடையில் வந்து வாங்குங்க. நான் வந்து எப்போவுமே நியூ ஸ்டார்னு ஒரு ஷாப் இருக்குது, அங்கே தான் வாங்குவேன். இந்த பேக் வந்து அவங்களே மேனுஃபேக்சர் பண்ணுறது தான், அவங்களே ஷாப்லவே ஸ்டிச் பண்ணுறது. ஒன் இயர் வாரண்டியும் கொடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே ஜிப் எது போயிடுச்சுனாலும் அவங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஷாப்ஸில் வாங்குறது இன்னுமே பெட்டராக இருக்கும். நம்ம மால்ஸ் அந்த மாதிரிலாம் வாங்கினோன்னா திரும்ப வந்து நம்ம தான் பே பண்ணி ரிப்பேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேகுக்குன்னு இருக்க ஷாப்பில் வாங்குறது நல்லது. இந்த பேக் வந்து லாஸ்ட் இயர் வாங்கினது, அதாவது தம்பி எல்கேஜி சேரும்போது வாங்கினது. ரெண்டு வருஷமாக இதே பேக் தான் யூஸ் பண்ணுறான். பட் கலர் மட்டும் சூஸ் பண்ணி வாங்குங்க. அப்போ வந்து அழகாக இருக்குன்னு இந்த கலர் வாங்கிட்டேன். பட் ரொம்ப அழுக்காயிட்டே இருந்துச்சு. இந்த டைம் வந்து கொஞ்சம் டார்க் கலராக எடுத்திருக்கேன். பட் வந்து பேக் ஷாப்லேயே போய் வாங்குறது பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன் ஆன்லைனில் வாங்குறதுக்கு.
அண்ட் இது வந்து இந்த வருஷமுமே யூஸ் பண்ணலாம், அந்தளவுக்கு நல்லா தான் இருக்குது. பட் என் தங்கச்சி வந்து புது பேக் வாங்கி கொடுத்தே ஆவேன்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டா. ஸோ அது வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் கொடுக்க போகிறேன். அண்ட் டிஃபன் பாக்ஸஸ்லாம் வாங்கும்போது நல்ல ஸ்டீலில் வாங்குங்க. மேக்ஸிமம் வந்து பிளாஸ்டிக்கில் வாங்காதீங்க. கொஞ்சம் ஓவர் சைஸாக இருந்தாலும் பரவாயில்ல. என் குட்டீஸை நான் இப்போ தான் எல்கேஜி சேர்க்குறேன் அப்படின்னா அவங்க யூகேஜியும் கொண்டு போகிற சைஸில் வாங்குங்க. மேக்ஸிமம் ஸ்டீலில் வாங்குறது பெட்டர். இப்போலாம் வந்து ஸ்கூல்ஸ்லேயே சொல்லி தான் விடுறாங்க பிளாஸ்டிக்ஸ் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட பொருட்கள் மட்டும் ஸ்டீலில் வாங்கி வச்சுக்கோங்க. அதையும் நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு இந்த பழக்கம்லாம் ரொம்ப நாளாகவே இருக்குது. எந்த பொருள் வாங்கினாலும் வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் நோட் புக்குலாம் அட்டை போட்டு கொடுக்குற வேலை தாங்க. லீவ்லேயே இப்போல்லாம் புக் நோட்லாம் கொடுத்துட்றாங்க. ஸோ டைம் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுக்கலாம். பட் எனக்கு டைம் இல்லை. லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தம்பி ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டா. ஸோ கூட்டிகிட்டு போயிட்டு வரதுனால டைமே இல்லை. கடைசி ஒரு நாள் தான் உட்காந்து போட்டுட்டு இருந்தோம். ஆனால் தம்பியும் கிட்டவே உட்கார வச்சு இப்படி தான் போடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். நீ அடுத்தடுத்த வருஷம் அவனை வச்சே தான் செய்ய சொல்லணும். ஏன்னா எல்லா வேலைகளும் நாமளே செஞ்சு கொடுக்க முடியாது இல்லைங்களா. குழந்தைக்கு இப்போதைக்கு தெரியாது, அதனால் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் வளர வளர அவங்களையே செய்ய சொல்கிறது தான் நம்மளுக்கு கொஞ்சம் பேர்டன் ஃப்ரீயாக இருக்கும். அண்ட் ஸ்கூல் போகிறதுக்கு முதல் நாளே எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா காலையில் ஹரிபரி டைமில் நம்மளால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு பென்சில் பாக்ஸ் மட்டும் அவனே அவனுக்கு பிடிச்ச திங்ஸ் எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்கான். ஆனால் எல்லாத்துலேயும் ஒன்று மட்டும்தான் கொண்டு போகணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொன்னதுனால ஒரு பென்சில் ஒரு எரேசர்னு எடுத்து வச்சுருக்கான். இந்த பேக்கை தான் நான் கொடுத்து விட போகிறேன். இது எல்கேஜி யூகேஜி யூஸ் பண்ண பேக் தான். பட் இப்போ ஒரு டென் டேஸ் யூஸ் பண்ணட்டும், ஏன்னா அந்த பேக் வேஸ்ட்டாக தான் போக போகுது. ஸோ இது கிழிஞ்சு போகிற வரை யூஸ் பண்ணட்டும், இதே தான் கொடுத்துருக்கேன். எக்ஸ்ட்ரா ஒரு செட் ட்ரெஸ் எப்போவுமே கேட்பாங்க ஸ்கூலில், அதுதான் வச்சுருக்கேன். அண்ட் ரஃப் நோட்டு ரஃப் நோட்டும் வந்து கொடுத்து விட சொல்லியிருந்தாங்க. இது வந்து தம்பியோட எல்கேஜி நோட். இது பாதிக்கு பாதி அவன் யூஸே பண்ணல, அவ்வளோ பேப்பர்ஸ் இருந்துச்சு. நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது பாஸ்ட் இயரோட நோட்டை தான் இந்த மாதிரி எழுதின பேஜஸ் மட்டும் கிழிச்சிட்டு எழுதாத பேஜஸை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ தம்பிக்கு அது மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தேன். அண்ட் அவன் எழுதியிருந்த பேஜஸையுமே நான் சேஃபாக எடுத்து தான் வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு பியோர் மெமரிஸ் தானே, அதனால் அதெல்லாம் சேஃபாக எடுத்து வச்சுருக்கேன். இருந்தாலும் அந்த நோட்லாம் யூஸ் பண்ணலாங்கிறது வந்து தப்பு கிடையாது, அதனால் அதை கொடுத்து விட்டுருக்கேன். அண்ட் ஒன் வீக்குக்கு தேவையான ஃபுட் மெனுவும் வந்து நான் எழுதி வச்சுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு ரெண்டு மாதம் ஃப்ரீயாக இருந்துட்டோம். இப்போ திடீர்னு லஞ்ச் பேக் பண்ண போகிறோம். அவன் என்னெல்லாம் விரும்புவானோ அவனுக்கு எது கம்ஃபர்ட் ஃபுட்டோ அதுதான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்கேஜி இப்போ தான் சேர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் குழந்தை என்னெல்லாம் சாப்பிடுவாங்களோ அதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதிலேருந்து நீங்கள் டெய்லி ஒன்று ஒன்றா ஷஃபிள் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா. இப்போதைக்கு இந்த ஒன் வீக் மட்டும் அவனுக்கு கம்ஃபர்ட் ஃபுட் கொடுக்குறேன். அடுத்ததெல்லாம் வந்து நாங்கள் என்ன செய்கிறோமோ அதே தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டான், இனி வந்து ஃபேமிலி ஃபுட் கொடுக்குறதா நல்லது. ஏன்னா அவனுக்கு தனியாக எங்களுக்கு தனியாலாம் குக் பண்ண டைம் இல்லை. ஸோ நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதை தான் அவனுக்கு கொடுக்க போகிறேன். இந்த ஒன் வீக் மட்டும் கொஞ்சம் செட்டில் ஆகிற வரையும் கம்ஃபர்ட் ஃபுட் மட்டும் கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதே தான் கொடுக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.